ஆ சொல்லுங்கள், உங்கள் பேர்?
என் பேர் ஜீனத்து. நான் சண்முகா நகரில் வசிச்சுட்டு வரேன்.
ஆ.
என் பையன் பேர் நௌஷாது. இந்த மாதிரி முந்தா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என் மகரிப் நேரத்தை தொழுதுட்டு இருந்தோம். நாங்கள் நோன்பு வச்சுருக்கோம். தொழுகிற டைமில் தொழுகு முடிஞ்சோன்னா என் பையன் வந்து என் கதவை தட்டியிருக்காங்க. பிஜேபிங்க கூட்டங்க பிரச்சாரத்துக்கு வந்திருக்காங்க. கதவு தட்டுறாங்க. கதவு திறக்கல நாங்கள். அப்புறம் எங்கள் வீட்டில் சின்ன பையன் ஒருத்தன் தான் வந்து கதவை திறந்தான். திறந்தோடனே அவங்க தொழுதுட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். சொல்லி கேட்காம மறுபடியும் மறுபடியும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி அவங்க இது பண்ணுறாங்க. அவங்க கதவை அடைச்சி அது நாங்கள் தொழுகைக்கு முடிஞ்சோன்னா பக்கத்தில் இருந்து ஒரு ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்க ஓடி வந்து உங்கள் பையனை இந்த மாதிரி அடிச்சிட்ருக்காங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என் தொழுகையை நான் முடிக்கலை. முடிக்கும்போது என் பையன் பெரியவன் ஓடி போய் பார்க்க போகிறான். போன என் பையனை போட்டு பத்து முப்பது பேர் போட்டு அடிச்சிருக்கிறாங்க. வந்தவங்க எல்லாருமே அடிச்சிட்டாங்க என் பையனை. அடிச்சும் போட்டு என் பையனை வந்து ரிமாண்டும் பண்ணிட்டாங்க. போலீஸ் வந்து பிடிச்சிட்டும் போயிட்டாங்க. பிடிச்சிட்டு போய் இன்னும் நான் கோர்ட்டில் போய் அவனை ரிமாண்டும் பண்ணிட்டாங்க. அவன் படிக்கிற பையன், அவனை ரிமாண்டும் பண்ணிட்டாங்க. இந்த தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து எங்களுக்கு வந்து முஸ்லீம்களுக்கு பாதுகாப்புன்னு வடநாட்டில் தான் இந்த மாதிரி நடந்துட்டு இருந்துச்சு பிஜேபிக்குனால. இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேயே இந்த மாதிரி நடக்குது. அது என் வீட்டுக்குள்ளேயே நடக்குது. இந்த தமிழக முதல்வர் ஐயா எனக்கு எனக்கு பார்த்து ஏதாவது ஒரு நல்ல ஒரு வழி காட்டணும். காட்டுவீங்கங்கிற நம்பிக்கையில் தான் என்னோடய கோரிக்கையை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பு இல்லை இப்போ இங்கே.
எத்தனை பேர் வந்திருப்பாங்க?
ஒரு பத்து முப்பது பேர் வந்திருக்காங்க, பிரச்சாரத்துக்கு வந்திருக்காங்க. வந்த இடத்துல எங்களை இந்த மாதிரி ஒரு தாக்குதல் அவங்க பண்ணுறாங்க.